என்னம்மா பண்ற?
மாத்திரை போட்டுனா
நானும் எலும்பு தோறுமாக்கிற தேவையா?
சீ வாய மூடு.
வேற யாருக்குன்னா
நல்லா துண்ணு போட்டு தூங்க மாட்டேன். எது விட்டு மோத மாட்டேன் நிக்கிறேன். உங்கட போற? டேய் இங்க வா.
எனக்கு எந்த குறையும் கிடையாது.
ஆமா
உங்களால தான் குறையும் ஏற்பட போகுது எனக்கு.
என்ன போற?
ஐயோ,
டேய் யாருக்கு வேலை செய்யற?
ஆ
யாருக்கிட்ட நீ வேலை செய்யற?
நான் இன்னும் இது வரைக்கும் யாரையுமே வேலை செய்யலுமா? செஞ்சா ஒன்னா சொல்றேன்.
அது வேற ஆசை உனக்கு.
தேவையானதெல்லாம் கோபால உங்களுக்கு
இதுக்கு முன்னாடி உங்க அம்மா வண்ட வேலை செஞ்சிருந்தேன்.
யாரம்மா வந்த தொட்டு பாத்துருக்க முடியுமாடா?
உங்க அம்மா வண்ட. ஐயோ,
கொய்யால கொலையே போட்டுருவாங்க.
டேய் இங்க பாருடா, வேலை யாருக்கிட்ட செய்யற?
அப்படியே
உங்ககிட்ட தான் உங்ககிட்ட தான் நீ தான் போடுற, உனக்கு தான் உழைக்கிறேன் நான், உனக்கு தான் வைக்கிறேன் நான்.
சம்பளம் யாருக்கிட்ட வாங்குற? யாருக்கு சோறு போடுறாங்க? நீ யாருக்கு உழைக்கணும்? யார் மேல பாசம் வைக்கணும்? யார்?
பாசா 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 பாசா
யாருக்கிட்ட வேலை வாங்குறது?
பாசம் பாசம்.
சரி அதெல்லாம் போகட்டும். என் மேல வைக்கணும். அவளுக்கு சப்போர்ட் பண்ற.
என்னது
உனக்கும் அவளுக்கு என்னோட லிங்க்?
யாருங்க?
அவளுக்கு உனக்கு தான்.
ம், தேவடியா, நான் ஏன் பார்த்தேன் அவளை? முன்னாடி காதியாக்குது. நான் ஏன் பார்த்தேன்? அவன் உன் பின்னாடி சால சுத்திக்கிற வரேன்.
யாரு நீயா?
தண்ணி
ஆயிரம் தலை வாங்கி அகுரு சிந்தாமணி நீ.
டேய், தண்ணி தெளிச்சுன்னு உள்ள போ.
டேய் இங்க பாரு, அதெல்லாம் போகட்டும். கோவில் இருந்து தேர் புறப்பட்டா கடைசியில எங்கடா வரும்?
தேரு ஊரெல்லாம் சுத்தம். ஆனா எங்க வரோம்?
எங்க வரும்?
எங்க வரோம்?
ஏய், அந்த பக்கம் போக முடியாது போலுது.
உன்னை கிட்ட பதில் சொல்லுடா.
ரெண்டாவது எங்க சுத்த ஆரம்பிச்சதோ
இப்படியே போட்டா
ஆ
அங்கத்தான் வந்து நிற்கும்.
மரத்துக்குள்ள போவ.
கோயிலுக்கு தாம்மா வரும்.
அவ்வளவுதானே. அவ எங்க சுத்தினாலும் கடைசியில இங்க தானே வரணும்.
இந்த அரண்மனைக்கு தான் வரணும்.
ஆமா எடுத்து போற சேர.
நீ ஓரமா ஓரமா வீடியோ எடுத்துக்கிறாங்க.
இன்னைக்கு வரட்டும்.
டீக்க போனாட்டு விடுறா.
நீ பேசக்கூடாது.
டேய் நீங்க வந்தா நீ பேசக்கூடாது, நானும் பேசக்கூடாது.
டீக்க
உட்காரு,
நான் ஏன் பேச போறேன்?
ஏதோ காமெடி பண்ண தனியாக காமெடி
பேசிதான் பாரு.
எவ்வளவு வேண்டாம் வாயை போட்டுட்டு நம்ம ஏன் உத வாங்கணும்? இன்னைக்கு என்ன கேஜி ஆகுமோ கடவுளே.
பெண்ணென்று பாராமல் எல்லோரும் உன் மீது பழி சொல்வார்.
ஏய், முப்பது
வீணான வாழ்வு திசை மாறி போச்சே.
ஏய் இவனு மாதிரி
பெண்ணாக நானும் மண் மீதில் தானே பிறந்தது வீண் தானே, வளர்ந்தது வீண் தானே.
காமெடி. ஈ ஈ உள்ள போ.
ஐயோ, மணி பத்தரை மணி ஆகுது. கடவுளே, அவளுக்கு முன்னாடி நம்ம முந்திக்கணும், நம்ம உடம்ப நம்ம தான் காப்பாற்றணும். எங்க போன எங்க போன
ஓ தெரியாது.
எங்க போன உனக்கான வழியேற தேடிக்கிற வரும். நீ இல்லைன்னு என் சோத்து மடக்க கூட ஆள் இல்லை. எங்க போன? வாயை தத்து சொல்ல. மணி பத்து. எங்க போன? அம்மா இல்ல இல்லாத பொண்ணுன்னு செல்லம் கொடுத்து வளர்த்தா நான் இருக்கிற தைக்கிறதுல தானே ஒண்ணு ஒண்ணு பண்றேன்.
உப்பு தலைவரா
நான் செத்த பேராவது
பூ தலைவரா கூறாங்க போய் ஒண்ணா
ஏன் சாவரன்னு பாக்குறியா? எங்கம்மா போன? வாயை தரேன். உம்மா செத்தாங்க அப்ப அப்ப
பாவம் யாரா துணி அடிச்சு போடுங்கம்மா பாவம்.
உம்மா செத்தாங்களே அப்ப வேணா சாகக்கூடாதா?
துணி அடிச்சு எத்தனை
அம்மாவும் இல்லாத அப்பாவும் இல்லாத என் தலையில கட்டிட்டு போட்டாங்க உன்னை. நானே இல்லைன்னா அந்த எப்படியா சாவு அடிச்சிருவா உன்னை.
ஏய்
தெய்வம் தெய்வம். எங்க போன? வாய வாய் வாயை தர வாயை தர வாயை தர. உங்களான கூத்தாரத்தோடு எங்கனும் குத்தி. ஐயோ
ஐயா இல்லப்பா,
இல்லம்மா, யாருக்குமே உதவாத போக போது பாருங்க. ஏமாந்து பண்ணிக்க போறீங்க.
அடிச்சு வைக்கிறாங்க.
எங்க போன? எங்கடி போன?
என் தாய் சமாதிக்கு மாலை போட போயிருந்தேன்.
அம்மா அம்மா சமாதிக்கா மாலையா போட போன?
ஆமா.
நாளைக்கு யார் சமாதிக்கு மாலை போட வந்து?
ஐயோ
அதுக்குத்தான் ஒவ்வொரு செயலும் செய்யற. என்ன கெதி ஆவியோ? பத்தரை மணி ஆகுது, உன்னை காணான்னு வழியார தேடி உக்காந்துக்கிறா. பார், காளி நல்ல உக்குரத்துல உக்காந்துக்குது. போய் வணங்க, அது வெறி அட்டு எதை புடுங்குமோ, நீ என்ன கெதி ஆவியோ?
போயாடி போய் மூத்த போய் போயா.
அம்மா என்ன பாருங்கம்மா.
சார்
அம்மா என்கிட்ட பேசுங்கம்மா.
உட்கார மாப்பிள
அம்மா என்கிட்ட பேச மாட்டீங்களா அம்மா?
போறியா? பொறுமையா போ, பார்த்து.
அம்மா என் மீது உங்களுக்கு கோபம் அம்மா? அம்மா அம்மா
முதல் முறுக்கு
என்னை பார்த்த உடனே முகத்தை அந்த பக்கம் திருப்பிக்கிட்டீங்களே அம்மா. நான் எங்க போன ஒரு வார்த்தை கேட்க மாட்டீங்களா? நான் எங்க போன ஒரே ஒரு வார்த்தை கேளுங்கம்மா. அம்மா என்கிட்ட பேசுங்கம்மா.
அம்மால ரெண்டாவது முறுக்கு ஆக்கு வாழா சோத்த உம்மால வேலைன்னா திருப்பு வாழா சோத்த.
அம்மா என்ன பாருங்கம்மா, என்கிட்ட பேசுங்கம்மா. அம்மா தஞ்சம் தாயே,
தஞ்சம் தாயே
தஞ்சம் தாயே,
அடா அடா அடா
சாஸ்துதி கருணாகதி பத்மாவதி தஞ்சம் தாயே,
தாழ்த்துதி கருணா கதி பத்மாவதி தஞ்சம் தாயே.
தஞ்சம் தாயே அம்மா,
சும்மாங்கட்டியம் அழகு.
தஞ்சம் தாயே அம்மா.
தஞ்சம் தாயே அம்மா.
தாயே என் மேல் கோபமா, மகள் மேல் மனஸ்தாபமா?
தாயே என் மேல் கோபமா, மகள் மேல் மனஸ்தாபமா,
தாயே என் மேல் கோபமா, மகள் மேல் மனஸ்தாபமா?
நானும் தான் கேட தேவையா?
தஞ்சம் தாயே.
அம்மா என்ன பாருங்கம்மா, என்கிட்ட பேசுங்கம்மா. அம்மா சித்தி.
அடக்கடி வாய சும்மா இதுவரை
இதுவரையிலும் போது சும்மா, அடக்கடி வாயசும்மா, இதுவரையிலும் போது சும்மா.
இவன் வந்தா புத்தி, இவன் வந்தா புத்தி, இவன் வந்தா புத்தி.